வணக்கம் அன்பு நண்பர்களே. லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara நடிச்சு வெளியான திரைப்படம் அன்னபூரணி. அன்னபூரணி திரைப்படம் டிசம்பர் 1ஆம் தேதி தியேட்டர்ல வெளியாச்சு. தியேட்டர்ல வெளியானதும் தெரியாது, படம் தியேட்டரை விட்டு தூக்குனதும் தெரியாதுங்கிற அளவுக்கு ஒரு ஹிட்டே ஆகாத ரொம்ப சுமாரான படம் தான் அன்னபூரணி. ஆனா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல டிசம்பர் 29ஆம் தேதி வெளியானதுக்கு பின்னாடி இந்த படம் இந்துக்களுடைய உணர்வுகளை புண்படுத்துறதா, இந்து மதத்தை ரொம்பவே கொச்சைப்படுத்திருக்கிறதா தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழ ஆரம்பிச்சிச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்து ஐடி செல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பினுடைய நிர்வாகி ரமேஷ் அப்படின்னு சொல்றவரு மும்பை காவல்துறையில புகாரும் கொடுத்திருந்தாரு. அந்த புகாரினுடைய அடிப்படையில லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara மேல வழக்கு பதிவும் செஞ்சிருந்தாங்க. nayanthara மேல மட்டுமில்ல, அந்த படத்தினுடைய நாயகனா நடிச்ச ஜெய் மீதும் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு ஒரு அதிரடியா நெட்ஃபிளிக்ஸ் தளத்துல இருந்து அன்னபூரணி திரைப்படம் மொத்தமாவே தூக்கப்பட்டிருக்கு. அந்த படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமான ஜி இதுக்கு மன்னிப்பு கோரியிருக்கு. அன்னபூரணி இந்துக்களுக்கு எதிரான படமா, அன்னபூரணி nayanthara சர்ச்சையில சிக்கினது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல இந்த வீடியோவை தொடங்குறதுக்கு முன்னாடி அன்னபூரணி படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பேசிடலாம். அன்னபூரணி அன்னபூரணின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும், உணவு சம்பந்தப்பட்ட கதை தான் அப்படிங்கிறது. சின்ன வயசுல இருந்தே அப்பாவை ரோல் மாடலா எடுத்துட்டு வளரக்கூடிய பொண்ணு தான் nayanthara. அப்பா இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் கூட சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்ல அர்ச்சகரா இருக்காரு. அங்க அர்ச்சகரா இருக்கிறது மட்டும் இல்லாம பெருமாளுக்கு நைவேத்தியம் சொல்லக்கூடிய சாமி பிரசாதத்தை செய்யக்கூடியவராகவும் அவர் தான் இருந்துட்டு இருக்காரு. படிச்ச இன்ஜினியரிங் படிப்பெல்லாம் விட கடவுளுக்கு நைவேத்தியம் வைக்கிறதா உயர்ந்தது அப்படின்னு சொல்லி அந்த வேலையை புனிதமா நினைச்சு செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நயன்தாராவினுடைய அப்பா. அவரை பார்த்தே சமையல் கலையோட நுணுக்கங்களை கத்துக்கிட்ட நயன்தாராக்கு வாழ்க்கையில தான் ஒரு பெரிய செப் ஆகணும். அப்படி செப்புனா சாதாரண செப்புல, அந்த படத்தினுடைய கதைக்களம்படி சத்யராஜ் ஒரு பெரிய செப், அவர் மாதிரி தானும் ஒரு செப் ஆகணும் அப்படின்னு விரும்புறாங்க நயன்தாரா. ஆனா செப்பானா அசைவம் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய படிப்புக்கே முட்டுக்கட்டை போடுது. அதாவது அந்த படிப்பை படிக்க கூடாது, எம்பிஏ தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா முட்டுக்கட்டை போடுறாரு. இதனால அப்பாவுக்கே தெரியாம தான் எம்பிஏ தான் படிக்கிறதா பொய் சொல்லிட்டு டெய்லி போய் கேட்டரிங் காலேஜ்ல படிக்கிறாங்க நயன்தாரா. ஒரு கட்டத்துக்கு மேல அசைவத்தை கூட அபாரமா சமைக்கிறதா கதைக்களம் பின்னப்பட்டிருக்கும். இதுல இரண்டு கோணங்கள் இந்த கதை கையாளப்பட்டிருக்கும். ஒன்று, பிராமண குடும்பத்துல பிறந்ததுனாலேயே அவங்களுக்கு அசைவம் சமைக்க முடியல, அசைவம் சாப்பிட முடியல அப்படிங்கிறத ரொம்ப ஏக்கத்தோட பதிவு செஞ்சிருக்கோம். இன்னொரு கோணத்துல ஒரு பெரிய ஆளா வளர்ந்த பின்னாடி கூட சத்யராஜினுடைய மனசுல இடம் பிடிச்சிட்டா கூட அவரோட பையனும் செப்பா இருக்காரு. அவங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஈகோ யுத்தம். சோ இந்த ரெண்டு மாறுபட்ட கோணத்துலதான் இந்த கதையை நகர்த்தி கொண்டிருப்பாரு அறிமுக இயக்குனர் நிலேஷ் கிருஷ்ணா. இது எல்லாத்துக்கும் மேல இந்த திரைப்படத்தோட மிக முக்கியமான ஒரு கவனிக்கப்பட வேண்டிய அம்சம், லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராக்கு இது 75வது படம். சரி, இந்த படம் இந்துக்கள் உணர்வை புண்படுத்துற படம் தானா, அது உண்மைதானாங்க, அப்படி வழக்கெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்களே அப்படின்னா நான் கூட சினிமா ரிவ்யூ நிறைய பண்ணுவேன், அதுக்கு ஒரு தனி சேனல் வச்சிருக்கேன். அதுல பிலிம் ரிவ்யூஸ் நிறைய நம்ம போட்டு இருக்கிறது வழக்கம். அன்னபூரணி படம் பார்த்துட்டு வெளியில வந்த உடனேயே எனக்கு ஒரு நண்பன் ஒரு பையனுக்கு போன் போட்டிருந்தேன். அவன் பிராமின் பையன், அவன் கேட்டரிங் டெக்னாலஜி கூட முடிச்சவன், அசைவம்லாம் ரொம்ப பிரமாதமா சமைச்சவன், சாப்பிட்டவன். அவனுக்கு அடிச்சு, டேய் என்னடா உங்க ஆட்கள்ல வந்து நீங்க வந்து கேட்டரிங் காலேஜ் கூட சேர்க்க மாட்டீங்கன்னு போட்டுருக்கா, நீ ரொம்ப பிரமாதமா சமைப்ப, பெரிய பெரிய கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்தாலே உங்க ஹோட்டல்ல நீ தான் சமைச்சு கொடுக்குற போட்டோலாம் போடுவ அப்படின்னு. அவன் அப்படியே எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி வெறுமனே சிரிச்சுட்டு போயிட்டான். சோ இந்த படத்தோட கதைக்களப்படி பார்த்தா ஒரு வசனம் வரும், நான்லாம் பிறவியிலேயே கேட்டரிங் படிக்கிற தகுதியவே இழந்துட்டேன் அப்படின்லாம் வசனம் பேசுற விதமா அந்த படத்துல வசனம் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு பிராமின்கள் வந்து எந்த துறையா இருந்தாலும் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது எந்த சமூகத்திலயும் இன்னைக்கு அப்படிதான் பரவிட்டு இருக்கு. சோ இவங்க கேட்டரிங் டெக்னாலஜியே படிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்மறையான கருத்தை அதுல விதைச்சிருக்காங்க. அதுலயும் அவருடைய அப்பா அவர் வந்து ஸ்ரீரங்கம் கோயில்ல கைங்கரியம் செய்யக்கூடியவரா இருக்கக்கூடியவர், ரொம்ப மடமைத்தனமா ஒரு குறுகிய உலகத்தோட இருக்கிறதா, இது இந்துக்களை கொச்சைப்படுத்துறதா ஒரு பிரிவு சொல்லியிருந்தாலும் கூட படம் தொடக்கத்துல இருந்து இடைவேளை வரைக்கும் பிராமண சமூகத்தை ரொம்பவே கொச்சைப்படுத்தியிருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவங்க வலுவான ஒரு சமூகமா இல்லாததுனால அது அப்ப பெரிய பிரச்சனையா எதிரொலிக்கல அப்படிங்கிறத தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது, இந்த படத்தை ஒரு நல்ல நோக்கத்துக்காக எடுத்தாரா, உண்மையிலே இந்துத்துவத்தை கொச்சைப்படுத்ததா எடுத்தாரா அப்படின்னு கேட்டா, டைரக்டர் அறிமுக இயக்குனர் நிலேஷ் கிருஷ்ணா. சோ அவரால் வந்து காட்சிகளை சிறப்பான முறையில வடிவமைக்க முடியாத பிசுறுதான் அங்கங்கே தட்டுனதா தான் நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நயன்தாரா பிராமண குடும்பத்து பெண், அவங்கள மனசார காதலிக்கக்கூடிய ஒருதலை காதலா தெரியக்கூடிய கேரக்டர்ல ஜெய். ஜெய் எந்த தருணத்திலையும் தன்னுடைய காதல் அவங்க கிட்ட படம் முழுவதும் சொன்னதே இல்லை. ஆனா உள்ளுக்குள்ள காதலிச்சுக்கிட்டே இருக்காரு. நயன்தாராக்கு கூட லைட்டா ஜெய் மாதிரி ஒரு பையன் இருந்தா ஓகே தான், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு மைண்டு தானே ஒழிய நட்பா தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படத்தினுடைய கதைக்களத்துல பாத்தீங்கன்னா ஜெய் நிறைய இந்துத்துவ வார்த்தைகள்லாம் பேசுவாரு, இந்துத்துவ புராணங்கள்ல இருந்தெல்லாம் மேற்கோள் காட்டுவார். இது எல்லாத்துக்கும் மேல நயன்தாரா அசைவம் சமைக்க முன்னாடி நமாஸ் பண்ணுவாங்க. அந்த இஸ்லாமியர்கள் வந்து தொழுகை செய்துட்டு எப்படி சமைப்பாங்களோ அது மாதிரியான காட்சிகள்லாம் சித்தரிச்சிருப்பாங்க. ஸோ இதை தான் படக்குழு பிடிச்சிட்டு இந்த மாதிரி படக்குழு எடுத்ததுக்கு காரணமே இவங்க லவ் ஜிகாத்தை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு, இது இந்துத்துவத்துக்கு எதிரான படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் அந்த படத்தை உள்வாங்கின வர நான் ஒரு பிலிம் ரிவ்யூவராகவும் பார்த்திருக்கேன், ஒரு பொலிட்டிக்கல் ரிவ்யூவராகவும் பார்த்திருக்கேன். அந்த படம் பிராமண சமூகத்துக்கு எதிரான படமாக முதல் பகுதி முழுவாவே இருந்துச்சு. முழுசுமாவே பிராமண சமூகம் குறித்து எந்த புரிதலுமே இல்லாம பிராமணர்கள் கதையை அவங்க எடுத்திருக்கிறது தெளிவா தெளிவா இருந்துச்சு. நான் பிராமின் இல்லை, நான் ஏன் இதை சொல்லிக்கிறேன்னா அந்த சமூகத்தை பத்தி ரொம்ப கொச்சையாக அவர்கள் எடுத்திருந்தாங்க. ஆனா அதே நேரத்துல அதை முழுதாக ஒரு புரிதலோடு அவங்க எடுக்கல அப்படிங்கிறது எனக்கு அந்த படத்துல இருந்து கன்வே ஆச்சு. ஆனா இயக்குனர் முழுக்க முழுக்க ஒரு லவ் ஜிகாத்தை ஆதரிச்சாரா அல்லது இந்துத்துவத்துக்கு எதிராகவே எடுக்கணும்னு எடுத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு அப்படியான ஒரு ஃபீல் அந்த படம் பார்க்கும்போது வரல. ஒரு மத நல்லிணக்கம், ஒரு சமூக நல்லிணக்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு கோணத்துல அவர் எடுக்க முயற்சி பண்ணியிருக்காரு. நான் மீண்டும் சொல்றேன், அவர் எடுக்க முயற்சி செய்திருக்கிறார். அவருடைய ஆழ்மனதில் அப்படி ஒரு நோக்கம் இல்லை. ஆனால் அவர் வந்து அறிமுக இயக்குனர் அப்படிங்கிறதுனால தெளிவான காட்சி அமைப்புகள்ல இருந்த பிழைகளினுடைய காரணமா அது அப்படி பொருள் கொள்ளப்பட்டிருந்தாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்துல இவர்கள் இந்து குடும்பத்தை சேர்ந்தவர்களாக நயன்தாரா இருக்காங்க, முஸ்லீம் குடும்பத்தை சேர்ந்தவரா ஜெய் இருக்காரு. ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய பிணக்கத்தை காட்டுறதா, இணக்கத்தை காட்டுறதான் முயற்சி பண்ணியிருக்காரு இயக்குனர். அப்ப அந்த நயன்தாரா கூட அந்த சம்பந்தப்பட்ட காட்சியில என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி உனக்கு பிரியாணியே வராது, சரியாவே வைக்க தெரியாது, நீ எப்படி வச்ச அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட கேட்பாங்க. ஜெய்க்கு அம்மா கிட்ட கேட்பாங்க, எனக்கு பிரியாணியே வைக்க தெரியாமா, நீங்களாம் எப்படி வச்சீங்கம்மா அப்படிங்கும்போது, இல்ல நான் எனக்கு இஷ்ட தெய்வத்தை நான் நமாஸ் பண்ணிட்டு வைப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, அது அவங்க உணவு கல்ச்சரு, அந்த உணவு கல்ச்சரை நான் வைக்கும் போது அவங்கள மாதிரியே நான் வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க நினைக்கிறதா டைரக்டர் அந்த படத்துல காட்சி காட்ட முன் வந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரியான காட்சி அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நாட்டுல இன்னைக்கு மத ரீதியா மக்கள் சென்சிட்டிவா இருக்கக்கூடிய நேரத்துல இது மாதிரியான காட்சிகளை ஒரு அழுத்தமா வைக்கணும், அப்படி இல்லைன்னா கடந்து போயிடணும். இயக்குனர் அந்த காட்சி படுத்தின விதத்துல சில தவறுகள் செய்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அயோத்தியில ராமர் கோயில் வர 22ஆம் தேதி திறக்க இருக்கு. இந்நிலையில ஓடிடியில வெளியான இந்த படத்துல ஒரு வசனம் வருது, அந்த பிராமின்கள் அசைவம் சமைக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு நயன்தாராட்ட சொல்றதுக்காக ஜெய் சொல்றாரு. அசைவம் வந்து காட்டுல இருக்கும்போது ராமரே வேட்டையாடி சீதாவோட சேர்ந்து சாப்பிட்டிருக்காரு அப்படின்லாம் வசனம் வருது. வால்மீகி ராமாயணத்துல அது இருக்கிறதாவும் அவர் சொல்லியிருக்காரு. இப்ப வால்மீகி ராமாயணத்துல அது இருக்கா, மகாபாரதத்துல இருக்கா? மகாபாரதம் இதுல நம்ம பார்க்க வேண்டியது இல்லை, சொல்றேன். கம்ப ராமாயணத்துல இருக்கா, வால்மீகி ராமாயணத்துல இருக்கா அப்படின்னு பல்வேறு ராமாயணங்கள் எடுத்து புரட்டுறதுக்குலாம் ஒருத்தருக்கு நேரம் இல்லை. சோ இதெல்லாம் மன ரீதியாக காயப்படுத்துகிற விஷயங்களாக அந்த ஹிந்து ஐடி செல் என்கிற அமைப்பில் இருந்து மும்பை காவல் நிலையத்துல கொடுத்த புகாரின் பேர்ல தான் நயன்தாரா மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, நடிகர் ஜெய் மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. படத்தை தயாரித்த ஜி நிறுவனம் நாங்களே அந்த படத்தை விட்ரா பண்ணிக்கிறோம்னு சொல்லி ஓடிடி தளத்துல இருந்து எடுத்துக்கிட்டாங்க. ஓடிடி தளமான நெட்ஃபிளிக்ஸ், அதை வெளியிட்டிருந்த நெட்ஃபிளிக்ஸே அந்த படத்தை மீண்டும் தூக்கிட்டாங்க. ஸோ இப்படியெல்லாம் பல்வேறு சர்ச்சைகள்ல இந்த படம் சிக்கியிருக்கு. ஆனா இந்த படம் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி வந்துச்சு. நான் முதல் நாள் முதல் காட்சி பார்த்தேன். என் கூட சேர்ந்து ஒரு 40-50 பேர் பார்த்தாங்க. ஒரு வெள்ளி டு அடுத்த வெள்ளி கூட அந்த படம் ஓடல. ஒரு 3 நாட்கள்ல தியேட்டரை விட்டு போயிருச்சு. ஸோ இப்பொழுது ஓடிடி தளத்துல வெளியாகி அன்னபூர்ணி திரைப்படம் பெரிய சர்ச்சைக்குள் சிக்கி இருக்கிறது. இது ஒரு வகையில கருத்துரிமை அப்படின்னு நம்ம சிலர் பேசுறத பார்க்க முடியுது. கருத்துரிமை, அவர் இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக அவர் பாடுபட்டு அந்த இயக்குனர் அப்படி ஒரு காட்சி அமைக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஆனா அவர் கண்ணே பண்ண விதத்துல அந்த கருத்துரிமை தவறாக அவராலேயே காட்சிப்படுத்தப்பட்டு விட்டதாகத்தான் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம வசனங்கள்லாம் நான் மறுபடியும் சொன்ன மாதிரிதான் ரொம்ப கூர்மையான வசனம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்களே நான் பிறப்பிலேயே செப்பாகிற தகுதியை இழந்துட்டேன் அப்படின்லாம் வசனங்கள் வைக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு புரிதலற்ற ஒரு வசனமாக, ஒரு புரிதலற்ற திரைப்பட உருவாக்கமாக அது இருந்ததே ஒழிய மத ரீதியாக அவர்களுக்கு எந்த உள்நோக்கமும் இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.